மூசா அலை இஸ்லாம் ஓடிக்கொண்டே போவார்கள் எது வரைக்கும் ஓடுறது ஒரு நாட்டுல ஓடி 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 எது இலங்கை மாதிரி ஒரு தீவுன்னு வச்சுக்கிறீங்க நாலு பக்கம் ஒன்னாலும் கடல் தான் ஒரு இந்தியா மாதிரி நாடுன்னு சொன்னா ஒரு பக்கம் வாகாவால போயிட்டு காஷ்மீரால போயிட்டு பாகிஸ்தானால போயிட்டு அப்படியே பங்களாதேஷ் தாண்டி அப்படி அப்படி அடுத்தடுத்த சைனா போடுற அப்படி எல்லாம் போயிடலாம் வச்சுக்கலாம் எப்படி போனாலும் கடைசிக்கு ஒரு கடல் வந்து நின்று எங்க போனாலும் உலகத்துல கடல் வரும்ல மூசா நபியும் ஓடி ஓடி அவர சமூகம் ஓடுது கடைசியில கடலுக்கு முன்னாடி போய் நின்னாச்சு நின்னா இப்ப அவருடைய தோழர்கள் என்ன கேட்டாங்க முசா இன்னால முதல கூண் முடிஞ்ச எல்லாம் முடிஞ்சு போச்சு உங்களை தூதர் நம்பி நீங்க அல்லாஹ் அல்லாவ சொன்னீங்க தூதர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்தோம் வந்த வழியில இப்ப கடலுக்கு முன்னாடி நிப்பாசிட்டிய அடுத்து என்ன நடக்க போகுது கடல்ல மூழ்கி சாகப்புறம் அவ்வளவுதான் ஏன் தப்பி போறதுக்கு கப்பலும் இல்ல பின்னாடி பார்த்தா ஃபிரான் கத்தியோட நின்றுகிட்டு இருக்கிறான் பின்னாடி போனா அவன் கொள்வான் முன்னாடி போனா கடல் கொள்ள போகுது அப்படிங்கிறாங்க

இந்த தண்ணி போனா எப்படி இருக்கும் தண்ணிக்குள்ளால போற மாதிரி ரெண்டு தண்ணியை செஞ்சு கண்ணாடியால மறைச்சு தண்ணிய பார்த்தா தெரியும் உள்ளால நடந்து போற மாதிரி இருக்கும் அது நம்ம கண்ணாடி தொட்டு பார்த்தா கண்ணாடி தானே மூசா நபி தொட்டு பார்த்திருந்தா கண்ணாடி இல்லது தண்ணி ஆனா தண்ணி இப்படி நிக்குது தண்ணி போறாங்க அல்லாவுடைய அருள் எப்படி அல்லா நினைச்சுட்டா இப்படி காப்பாற்ற முடியுமா இப்படி நாம நினைக்க தேவையா வைங்க வர்ற தண்ணி அப்படி நின்றோம் நீங்க தொட்டு பார்த்த நல்லா இருக்கியான்னு கேக்கலாம் தண்ணிட்ட கேட்டுட்டு நாம போகலாம் அந்த அளவுக்கு எல்லாம் காப்பாத்துறான் அப்ப மூசா நபி போயிட்டாங்க ஃபிரான் என்ன பார்த்தா மூசா போறாதல அப்ப நாமளும் போவோம் மண்ணனா இருக்கத்துக்கு மடப்பையலா இருந்தாங்க பாருங்க என்ன செஞ்சா உள்ள நானும் போறேன்னு தான் போனான் போனதோட மூசா நபியை காப்பாற்றிய இறைவன் இவனுடைய பட போனதோடு கடல் மூழ்கிடுது மூழ்கடிக்க போகுது தான் தொத்திக்கிட்டு சாகர நேரத்துல மூசாவுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறான் அல்லா கேட்கிறான் ஆள் ஆன வக்கது அசைத்த கபுலு வக்குந்தமினால் முப்சிதீன் அது கிண்டலாக அல்லா பேசுறான் அர்த்தம் என்ன கேட்கிறான் ஓ இப்பதான் புத்தி வந்துச்சு உங்களுக்கு இப்ப மூசா அவ்வளவு பிரச்சாரம் பண்ணாரு அல்லாண்டாரு தூதர்ண்டாரு உனக்கு அறிவு ஏறல மண்டையில வந்து நிக்கல நீ தான் பெரிய ரப்பு அவன் ரப்பு சொல்லிக்கிட்டு இருந்தான் அவன் என்ன சொல்ல நான் தான் ரப்புண்ணா நீ ரப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இப்ப மூசால ரப்பை ஏத்துக்கிறேன்னா ஓம் பவர் எங்க போச்சு

மூசா பிடித்த நோன்பை பிடிப்பதற்கு உன்னை விட தகுதி நாங்கள் தான் யாரு தகுதி நம்ம தானங்க நம்ம தானே நபின்னு சொல்லிட்டு இருக்கோம் அவரை இன்னைக்கும் ஈசா நபி நபின்னு நம்ம தானே சொல்லிட்டு இருக்கோம் நீ எல்லாம் கடவுளாக்கிட்டு ஆக்கிட்டு போயிட்டியே நாங்க இன்னைக்கு அவரை மனிதர் அல்லாவுடைய தூதர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்ப யாருக்கு தகுதி நமக்கு தான் தகுதி அதனால ரசூல் என்ன சொன்னாங்கன்னா நான் பிடிப்பேன் எல்லாரும் அந்த நோம்பை பிடிங்க மூசா பிடிச்ச நோம்பை பிடிக்கிறாங்களாம்ல நாங்க தான்டா தகுதி அப்படின்னு சொல்லிட்டு நோன்பை பிடிக்க சொல்கிறார்கள் இந்த செய்தி சகிகுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லாம ரசூலுதாவுடைய கடைசி வருஷத்துல என்ன செய்யறாங்க சொன்னா இந்த நோன்பை பற்றி சொல்லும்போது யூதர்கள் ரசூல் என்ன பாக்குறாங்கன்னா யூதர்கள் பிடிச்ச நோம் யூதர்களும் இதை பிடிச்சிருக்கிறாங்க நம்மளும் பிடிச்சி வர்றோம் அவங்களும் முகர்றம் பத்து நாமளும் முஹர்ரம் பத்து இஸ்லாத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் யூதர்களுக்கு மாற்றமாகவே அல்லாஹு தாலா வழிகாட்டி இருப்பான் இதுக்கும் சொல்றாங்க என்ன சொல்றாங்க

அடுத்த வருஷமும் இந்த நோன்பு ஒன்பதாம் தேதியையும் சேர்த்து ஒன்பதாவது நாளையும் சேர்த்து நான் நோன்பு பிடிப்பேன் அப்படின்னு அங்க ரசூலா ஆனா ரசூலாய் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அடுத்த வருடம் உயிரோடு இருக்கவில்லை ரசூல் தான் மௌத்தா போயிடுறாங்க ஆனா என்ன சொன்னாங்க உயிரோடு இருந்தா பிடிப்பேன்னாங்க அப்ப ரசூலுதாவுடைய வழிகாட்டுதல் இருக்குது நம்ம பிடிக்க வேண்டியது ஒன்பதும் பத்தும் ரசூலுதா சொன்ன பிரகாரம் இந்த காரியத்தை செய்யும்போது நாம் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியவர்களாக முஹர்ரம் மாதத்தை சிறப்பித்தவர்களாக மாறிவிடுவோம் அது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த ஒரு நோன்பு இருக்குல ரெண்டு நோன்பு இந்த ரெண்டு நோன்பு ஆசுரா தாசுவா நோன்பு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களை மன்னித்து விடும் என்று நபிவநாயகம் சொல்லுகிற செய்தி சஹி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு கடந்த பின்னுக்கு ஒரு வருஷம் அப்படியே பின்னுக்கு போகணும் இந்த ஒரு வருஷத்துல என்னென்ன பாவம் செஞ்சிருப்போம் எத்தனை புறம் பேசியிருப்போம் அவதூறு சொல்லியிருப்போம் பொய் பேசியிருப்போம் சாராயம் குடிச்சு எதெல்லாம் செஞ்சிருப்பாங்கல்ல ஒவ்வொரு பாவங்கள் செஞ்சு மனுஷன் தெரிஞ்சிருப்பான் பாவ மன்னிப்பு கேட்டிருப்பான் நிறைய பாவங்களை மனுஷன் செஞ்சிருப்பான் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் இந்த எல்லா பாவத்தையும் அல்ல பெரும் பாவங்களை தவிர இந்த பாவங்களை எல்லாத்தையும் அல்ல என்ன செய்வான்னு சொன்ன மன்னிச்சு விட்டுருவான் ரெண்டே நோம்பு இந்த விரும்பினா புடிங்கன்னு தான் ரசா சொல்றாங்க விரும்பினா புடிங்கன்னா என்ன அர்த்தம் பாவம் எல்லாம் மன்னிக்கப்படணும்னு விரும்புறீங்களா புடிச்சுக்கிறீங்க இல்ல எரிய சாணம்னு விரும்புறீங்களா பிடிக்காமறிங்க பத்தோட பயனுனா இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஆயிரம் பாவம் செஞ்சு வச்சிருக்கிறாரு இந்த வருஷம் பிடிச்சிட்டாருன்னு வைங்க இந்த ரெண்டு நோம்பையும் ஆயிரத்தல்லாம் மைனஸ் பண்ணி விட்டுருவான் கழிச்சி விட்டுருவான் பிடிக்கல அடுத்த வருஷம் இன்னொரு ஆயிரம் வந்து இப்ப ரெண்டாயிரமா போயிடும் அப்ப கழிக்கணும்னா என்ன செய்யணும் உதாரணத்துக்கு தான் ஆயிரம் ரெண்டாயிரம் சொல்றேன் புரிஞ்சிக்கிறதுக்காக அப்ப அல்லாவுடைய தூதர் செலவாலயம் சொல்றாங்க கடந்த வருடத்தினுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடிய ஒரு நோன்பாக இந்த நோன்பு இருக்கிறது இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த ஒரு நோன்பாக இந்த நோன்பு இருக்குதே தவிர இவங்க சொல்ற மாதிரி குத்திக்கிட்டு வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு காலகட்டம் ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நோன்பு மூசா நபி அவர்கள் பிடித்த ஒரு நோன்பு மூசா நபி காப்பாற்றப்பட்ட தினத்துக்காகத்தான் இந்த நோன்பு பிடிக்கப்படுகிறது தவிர்தான் கொல்லப்பட்டதற்காக இந்த நோன்பு பிடிக்கப்படவில்லை கர்பலாவுக்கும் இந்த நோன்புக்கும் சம்பந்தம் இல்லை கர்பலா என்பது கவலைக்குரிய ஒரு சம்பவம் கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு அநியாயமாக கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு நம்பிக்கை துரோகம் செய்து கொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வு அதை எந்த ஒரு எந்த ஒரு முஸ்லிமும் பொறுத்துக் கொள்ள மாட்டான் ஆனா அதற்கும் இந்த முஹர் மாதத்தினுடைய பத்தாவது நோன்புக்கும் சம்பந்தம் இல்லை சம்பந்தம் இல்லை அது மூசானபி காப்பாற்றப்பட்டதற்காக நாம் பிடிக்கிற நோன்பு ஹுசைன் சேன் அவர்கள் கொல்லப்பட்டதற்காக பிடிக்கிற நோன்பு அல்ல